காலையிலே என்ன ஒரு கருமாந்திர காட்சி அப்படிங்கிற மாதிரி காலையில் எழுந்த உடனே கக்குசை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும். தண்ணி பஞ்சம் இருக்குது அப்படிங்கிறது நல்லா தெரியும். அதனால் எப்படியெல்லாம் அந்த பாத்ரூமை க்ளீனாக வச்சுக்கணும், நீட்டாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பப்போ சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஆட்களும் பேசுகிறாங்க, பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஆட்களும் வந்து பேசுகிறாங்க. பட் இருந்தாலும் ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறின் காரணமாக ஒட்டுமொத்த பேரும் அஃபெக்ட் ஆகுறாங்க. சொல்லப்போனால் அந்த கக்குஸ்குள்ளே போகக்கூடிய ஆட்கள் வந்து சரியாக க்ளீனிங்காக இல்லாமல் வெளியே வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதை ஒரு பெரிய இஷ்யூவாக ஆக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய நோக்கமாகவும் இருக்குது. இதில் ரொம்பவே ஈடுபாடாக இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதிரை, விஜே பார்வதி, மற்ற எல்லோரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் அது அவங்க பண்ணுறதெல்லாம் சரியா இல்லை தவறா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக் நான் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே தண்ணீர் தட்டுப்பாடு வந்து இருக்குது. ஸோ அதனால் ரெஸ்ட் ரூமில் சில பேர் வந்து வாட்டர் வாஷ் வந்து பண்ணிக்கிறாங்க, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா டிஷ்யூ பேப்பர் வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்படி சொல்லும்போதே நமக்கே ஒரு மாதிரி இருக்குது, மனசெல்லாம் வந்து கூசுது, உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆக்சுவலாக அவங்க உள்ளே இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து இதுதான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லேடிஸ் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா பீரியட் டைம்ஸில் ஒரு விஷயம், அந்த விஷயத்தை வந்து அப்படியே போட்டு போயிடுறாங்களாம். ஆண்கள்லாம் வந்துட்டு பார்த்துட்டு போகிற மாதிரி வந்து இருக்குது, இது ரொம்ப ஆக்வர்டாக இருக்குது, இது வந்து ரொம்ப தவறான செயல் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஆதிரை அவர்கள் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அது வந்து கரெக்டான ஒரு விஷயம் தான். ஸோ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருளை வந்து மற்றவங்க பார்க்கக்கூடாது, அதுவும் அந்த மாதிரி பொருளை பார்க்கக்கூடாது அப்படின்றது சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நார்மலான ஒரு விஷயம். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே போட்டு போகிறது, க்ளீனாக இல்லாமல் இருக்கிறது எல்லாருக்கும் ஒரு மாதிரியான ஒரு சிலிர்ப்பை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா வந்து இருக்குது. அதை வந்து விஜே பார்வதி அவர்கள் ஆல்ரெடி அதை டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சு. இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெஸ்ட் ரூம்குள்ளார போயிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கக்கா போயிருக்காங்க. அதை வந்து ஒழுங்காக க்ளீன் பண்ணாமல் வெளியே வந்திருக்காங்க. மற்றவங்கெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுவாங்க, நம்ம க்ளீனாக வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு சாதாரண பேசிக் சென்ஸ் கூட இல்லாத சில ஆட்கள் வந்து உள்ளே இருக்காங்க. பட் அந்த கருப்பாடு யார் அப்படிங்கிறது வந்து தெரியல. ஆனால் ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, டிஸ்கஷனாகவும் மாறிட்டு இருக்கு. அண்ட் ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் யார் அந்த கருப்பாடு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுல ரொம்ப உம்பரமாக வந்து இருக்காங்க. தயவு செய்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணாமல் வராதிங்க, ஏன்னா தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, அதை எப்படி உபயோகப்படுத்தணுமோ அப்படி பண்ணிக்கோங்க. இன்னொரு ஆள் வந்து ரெஸ்ட் ரூம் போனாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில் வந்து போயிட்டு வராங்க. ஸோ அதனால் தயவு செய்து அதை புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா இது பிக் பாஸுக்கு வந்த கொடூரம் அப்படிங்கிற மாதிரி வந்து முதல் முதல் வாரத்தில் இந்த மாதிரி ஒரு டாஸ்க்காக கொடுக்கணும், அதில் இந்த மாதிரிலாம் மோசமான ஒரு விஷயத்தெல்லாம் நாங்கள் பார்க்கணுமா, இதெல்லாம் கேட்கணுமா அப்படிங்கிற லெவலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இருந்துகிட்ருக்கு லைவ் பார்க்கும்பொழுது. இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து இருந்துட்டு இருக்கும்போது நாங்கள் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸை சேர்ந்தவங்கெல்லாம் பயங்கர பவர்ஃபுல்லான ஆள், அதனால் நாங்கள் வந்து வெளியெல்லாம் வரமாட்டோம், எங்களுக்கு எவ்வளோ தண்ணி கொடுக்குறீங்க அதெல்லாம் கரெக்டாக சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு பக்கம் பிரச்சனையை வந்து கிளப்பிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து என்ன இது கேம் ரொம்ப சப்பையாக வந்து போயிட்டுருக்கு, இதுக்கப்புறம் சப்பையாக போகக்கூடாது அப்படிங்கிறதுனால சாப்பாட்டில் உப்பள்ளி போடுற அதை வந்து சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ் ஆட்கள் வந்து சாப்பிட்டா சாப்பிட்டோம், சாப்பிட்லாம் போட்டோம், அப்போ தான் கேம் சுவாரஸ்யமாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது இந்த எந்த லெவலுக்கு வந்து போகும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். ஓகே கைஸ், இந்த கக்கூஸ் பிரச்சனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலோட சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.